சாம்பவிகா மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்காவது ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவிற்கு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் தலைமை வகித்தார். திருச்சி மாவட்ட உரிமையியல் நீதிபதி ஜெயபிரதா முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முதன்மை கல்வி அலுவலர் பாலமுத்து கலந்து கொண்டார். பின்னர் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டது. பத்து மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சி அடைய வைத்த ஆசிரியர்களுக்கும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் தனிநபர் நடனம், குழு நடனம், பாடல் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் சுகிதா சாம்பவிகா, பள்ளியின் தாளாளர் சேகர், சிவகங்கை தமிழ்ச்சங்க தலைவர் கண்ணப்பன், பட்டிமன்ற பேச்சாளர் கண்ணதாசன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்பதை உங்கள் மனசாட்சிக்கு விட்டுவிடுகின்றேன். அவர்கள் பெற்ற கல்வியால் தான். எனவே கல்வியை நீங்கள் திறம்பட கற்க வேண்டும். கல்வி கற்கும் காலங்களிலே வேறு இடங்களிலே உங்களை செலவிட்டு வைக்கின்றேன். என்னை சந்திக்கும் பெற்றோர்கள் எல்லாம் பேசாமல் இருக்கின்ற பிள்ளைகளை பற்றிய பெற்றோர்கள்.
சார் இங்க பாருங்க.
கோட்டாட்சியர் அவர்களுக்கு.
மேடம் மேடம் அப்படியே இங்க பாருங்க. ஆ ஓகே, அப்படியே இங்க பாருங்க. எடுத்துருங்க. ஓகே.